ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய்கூறல் என்ற தலைப்பில் 10வது பாடலில் ஆடிய பாதத்த அழகன் என்ற அணைத்தான் அன்பினால் கூடினான் என்றாள். கோடி மாதவங்கள் புரியினும் பிறர்க்கு கூடுதல் கூடுமோ என்றாள். பாடியபடி என் கருத்தெல்லாம் நிரம்பி பரிசலாம் புரிந்தனன் என்றாள். வாடிய உள்ளமும் தளித்தனன் என்றாள். வரத்தினால் நான் பெற்ற மகளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கோடி மாதவங்கள் புரியினும் பிறருக்கு கூடுதல் கூடுமோ என்றாள். ஏன் கூடாதெனில் 3751ஆம் பாடலில் முனிவரியேர் இனி ஒழிக்க முடியாது நுமக்கே, என் போல் இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இல்லையே, என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்ததில்லையே பிறர்க்கே எனவும், 4124ஆம் பாடலில் ஓதும் பொருளை கொடுத்து என்றும் உளவா இன்ப பெருநிலையில் ஓங்கியுற வைத்தனையே என்னுடைய ஒருமை பெருமானே, ஈது உன் கருணைக்கு இயல்போ, நீ என்பால் வைத்த பெருங்கருணை இந்நாளில் புதிதே அந்நாளில் இளையே எனவும், 4338ஆம் பாடங்களில் அறங்காதல் செய்தேனை ஆண்டு கொண்டு அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகர் எனவும், 4669ஆம் பாடலில் ஈ காதல் உடையவருக்கு இருநிதி அளித்து இன்புற புரிகின்ற இயல்புட இறையே எனவும், 3861ஆம் பாடலில் மா காதல் உடையவர் வலுத்த மணிப்பொதுவில் மானடம் செய் அரசே என்ன போற்றுகிறார். ஆக ஆன்மாவாகிய பெண் பேராற்றலாகிய தன் தாயிடம் கூறுகிறது. இந்த அருளை பெற ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு.
கடவுள் காட்டிய பாதை, கடவுள் அடையும் பாதை. நீ அறமீறாது உழைத்து தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்க ஜிவகாருண்யம் எனும் உயிரிறக்கமாகிய பசி நீக்கி மேலான புண்ணியம் செய்து புண்ணியம் பூரணமானால் இந்த அருள் நம்முடன் வந்து தானாக கூடும். அப்படி கூடும் பொழுது தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னையே வேதித்த என் தனி அன்பே என்கின்றார். பாடியபடி என் கருத்தெல்லாம் நிரம்பி பரிசலாம் புரிந்தன. இவர் என்ன பாடினார்? 3475ஆம் பாடலில் எவ்வுயிர் திரளும் என் உயிர் எனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றியே அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பாதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்தாய். 3480ஆம் பாடலில் மண்ணுலகத்திலே உயிர்கள்தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறுதனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். என்னுறும் எனக்கே நின் அருள் வளர்த்தால் இசைந்தபோது இசைந்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்க நல்வரம்தான் நல்குதல் எனக்கு இச்சைகான் எந்தாய் எனவும் 3503ஆம் பாடலில் எட்டரும் பொருளே திருச்சிற்றம்பலத்தே இலகிய இறைவனே உலகில் பட்டினி உற்றோர் பசித்தனர் களைப்பால் பரதவிக்கின்றனர் என்றே ஒட்டிய பிறரால் கேட்ட போதெல்லாம் உளம் பகீரென நடுக்குற்றேன். இட்ட உலகில் பசியெனில் எந்தாய் என் உள்ளம் நடுங்குவது இயல்பே எனவும் 3505ஆம் பாடலில் காக்கைகள் கூவ கலங்கினேன், பருந்தின் கடுங்குரம் கேட்டு உளம் குலைந்தேன், தாக்கிய ஆந்தை குரல் செய்ய பயந்தேன், சாக்குரல் பறவையால் தளர்ந்தேன் எனவும் 3609ஆம் பாடலில் என்னளவில் இல்லையே எனினும் பிறர்வால் எய்த கருணாயால் எந்தாய் உள்ளொரு பயமும் இடரும் எந்தனை உயிரோடு தின்கிறதே அந்தோ என்கின்றார். ஆக நம் பெருமான் எல்லா உயிரும் இன்பமாக வாழ இறைவனிடம் விண்ணப்பம் செய்து கொண்டே வருகிறார். அதன் விளைவாக இந்த உடல் உயிரின் முதல் துன்பமாகிய பசி, அந்த பசியை நீக்க வேண்டி 23/5-1567 வைகாசி 11 சத்திய தர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழைகள் பசியை போக்கினார். அதனால் கடவுள் காலையிலே என்றனுக்கு கிடைத்த பொருளே என் கருத்தே என் கருத்தகத்த கனிந்த நரும் கனியே மேலையிலே உண்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயலையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே என்கின்றார். ஆக பரிசாக வழங்குகிறார்.
இறைவன் போன்று நுதற்கண் பெற்றார். அகவடிவ அனக வடிவானது. ஐந்தொழில் தானே செய்தார். எல்லா உலகையும் ஆளும் மணிமுடி சூட்டி செங்கோல் அளித்தது. அருட்ஜோதியை பரிசாக பெற்று கடவுள் நிலையறிந்து அம்மயமானது. ஆக வாடிய உள்ளமும் தளிர்த்தனர் என்றால் வரத்தினால் நான் பெற்ற மகளே, உலகெல்லாம் பரவ தயவு நெறி உலகினில் உயிர்களுக்குறும் இடையூற்றை நீக்கி அருளை பெறவும் பெருமான் உள்ளம் எல்லா உலகம் பரவி ஜீயதையால் பேரின்ப பெருவாழ்வு பெற்ற நான் பெற்ற மகளே என தாயாகிய கடவுள் போற்றுகிறார் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.